இளைஞர்களும் பகிர்ச்சி. இப்போ உங்களுக்கு திடீர்னு ஆட்சியை முடியிற சமயத்தில் இளைஞர்கள் மாநாடு அது இது எல்லாம் போடுறீங்க. திடீர்னு இப்போ என்ன இளைஞர்கள் மீது ஒரு இது, அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்க, டிவிக்கு விஜய் அவங்களுடைய பார்ட்டி, அதுக்கு எல்லாருமே சொல்ற போகிற இடமெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, அப்படி ஒரு கூட்டம் விஜய் அவங்களுக்கு.
ம்
இளைஞர்கள் பதினெட்டு இருபது வயசுல இருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, முப்பது முப்பத்தஞ்சு வயசு, நாற்பது கூட எடுத்துக்கலாம், ஆனால் முப்பத்தஞ்சு, அப்படி ஒரு கூட்டம் விஜய்க்கு. ஸோ இது எல்லாமே என்ன கிரியேட் பண்ணுறது, விஜய்க்கு இளைஞர்கள் எல்லாமே விஜய் பக்கம் போய்விடுவார்களோ அப்படின்னு ஒரு இது பயம்.
பயம்.
அந்த மாதிரி பயத்தின் வெளிப்பாடு தான் இந்த இது இளைஞர்களை இந்த கட்சி இப்போ கூப்பிடுறாங்களோ அப்படின்னு தான் ஒரு இது ஐ மீன் அரசியல் தலைவர்கள் எல்லாருமே சொல்கிறாங்க.